தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சரின் மகள் காதல் திருமணம். தமிழக அமைச்சரின் மகள் காதல் திருமணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு. இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அதிமுக ஆட்சி காலத்தில் அதிமுக சார்பில் ஆர்கே நகர் தொகுதியில் வெற்ற வெற்றி பெற்றவர். பின்பு அங்கிருந்து விரட்டப்பட்டார். இவருடைய ரவுடித்தனத்தால் செல்வி ஜெயலலிதா கட்சியிலிருந்து நீக்கினார். பின்பு திமுகவிற்கு வந்தார். திமுகவின் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றார். துறைமுகம் தொகுதியிலிருந்து இரண்டு முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். இவருடைய மகள் ஜெயகல்யாணி. இவருடைய வீட்டுக்கு அருகிலே சதீஷ் என்பவர் வசித்து வருகிறார். அவருடைய பெயர் சதீஷ். அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அந்தஸ்திலும் கல்வியிலும் தாழ்ந்து இருந்தவர் சதீஷ். ஆனால் ஜெயகல்யாணியும் சதீஷும் ஏறத்தாழ எட்டாண்டுகளுக்கு மேலாக காதலித்து வந்தனர். இந்த விஷயம் சேகர் பாபுவுக்கு தெரிந்தது. ஆத்திரமடைந்தது. சதீஷ் மிரட்டப்பட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தந்தையின் எதிர்ப்பையும் மீறி அமைச்சர் சேகர் சேகர் பாபு அவர்களுடைய மகள் ஜெய கல்யாணி அவர்கள் சதீஷை காதல் திருமணம் செய்து கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்தார் சேகர் பாபு. இந்த இருவருக்கும் காதல் திருமணம் ஏற்பாடு செய்து வைத்தது சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் என்று தெரிய வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஜெயகல்யாணி மிரட்டப்பட்டார். அவருடைய கணவர் சதீஷ் அவர்கள் அவர்களும் மிரட்டப்பட்டார். அதிமுக பேனரை கிழித்ததாக கூறி சதீஷ் முன்பு வழக்கு ஒன்று இருந்தது. அதை தவிர ஒரு சில வழிப்பறி வழக்குகளும் சதீஷ் மீது உள்ளது. ஆனால் ஜெயகல்யாணியின் தோழி அவர்கள் மூலமாக ஒரு பொய் வழக்கு போடப்பட்டது. தன்னை கற்பழிக்க முயன்றதாக கூறி சதீஷ் அவர்கள் மீது பொய் வழக்கு போடப்பட்டது. சதீஷை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். கர்ப்பமான ஜெயகல்யாணி மூன்று மாத குழந்தையோடு மருத்துவமனைக்கு குழந்தைக்கு சிகிச்சைக்கு வந்த பொழுது அவருடைய கணவர் சதீஷ் கைது செய்யப்பட்டார். தன்னை தொடர்ந்து மிரட்டுவதாக கூறிய ஜெயகல்யாணி ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய சாவுக்கு காரணம் தன்னுடைய தந்தை அமைச்சர் சேகர் பாபுதான் என்று எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொள்வேன் என்று மிரட்டினார்.
ஆனால் இந்த ஜெயகல்யாணி அவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டது சாதிதான் என்பது குறிப்பிடத்தக்கது. நாயுடு சமூகத்தை சார்ந்தவர் சேகர் பாபு. ஆனால் சதீஷ் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். சாதி மறுப்புதான் பிரச்சனை என்று கூறப்படுகிறது. தமிழக அமைச்சராக உள்ள ஒருவர் தன்னுடைய மகளுக்கு தன்னுடைய மகள் விருப்பப்படி திருமணம் செய்து வைக்காமல் காதல் திருமணம் செய்த தன்னுடைய மகளுக்கு தொடர்ந்து இன்னல்கள் இடைஞ்சல்கள் கொடுத்தது தமிழக அரசியலில் புயலை கிளப்பியது. பத்திரிகைகளில் இந்த செய்தி பெரிதாக வந்தது. பொதுவாக அரசியல்வாதிகள் சாதி பார்க்கக்கூடாது. ஆனால் தாங்கள் தமிழ் தேசிய போராளிகள், திராவிட சித்தாந்தத்தில் வளர்ந்தவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் இவ்வாறு சாதி வெறி பிடித்து இருப்பது இயல்பாகவே உள்ளது. தமிழ் தேசியம் திராவிடம் என்ற போர்வைக்குள் சாதி வெறியர்கள் ஊடுருவியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.